ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. அன்னபானாதி உணவு, நீர் முதலியன. அர்த்தசேது மாமல்லபுரம். அக்ஷதை மஞ்சள் கலந்த அரிசி. அமுதுபடி அரிசி. அடியேன் அடியவன். அபராதம் தவறு. அபராத தொகை தவறுக்குரிய தொகை. அர்ச்சகர் கோயிலிலுள்ள அர்ச்சாமூர்த்தியை ஆராதிப்பவர். அமுது செய்தல் பெரியோர் உண்ணுதல். அடைக்காய் பாக்கு. அனுஷ்டானம் நித்திய கர்மங்களை செய்தல். அற்பசங்கை சிறுநீர் கழித்தல். அதிதி விருந்தினர். அபவித்ரம் சுத்தமில்லாதது. அயோக்கியம் தகுந்ததன்று. அனாகூதன் அழைக்கப்படாதவன். அருளிச் செயல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். ஆலவட்டம் விசிறி. ஆசீர்வாதம் பெரியோர் சிறுவருக்கு ஆசி கூறுதல். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.